இந்த நிறைய நீங்கள் இலக்கியங்கள் வந்து படிக்கிறீங்க.
அப்படிங்கிறது தான்.
இப்போ என்னோடெல்லாம் பேசும்போது நிறைய சங்க இலக்கிய பாடல்கள் அதெல்லாம் மேற்கோள் காட்டியெல்லாம் வந்து பேசுகிறீங்க. உங்களுடைய நடிப்பு துறைக்கு நடிக்கிறதுக்கு இந்த இலக்கிய அறிவு எல்லாம் ஏதாவது பயன்படுதானே உங்களுக்கு?
நிச்சயமா. அதாவது அலைகள் அப்படின்னு ஒரு தொடர்.
ம்.
அதில் வந்து எங்கள் அக்காவை வந்து வடிவுக்கரசி அவங்க நடித்தாங்க.
சரி.
அவங்க வந்து ஒரு இதில் வந்து என்னை வந்து காவல்துறையில் மாட்டி விட்டுற மாதிரி அவங்க பொண்ணை காப்பாற்றுறதுக்காக.
சரி.
அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து குடிச்சிட்டு வந்து நான் பேசுவேன், இந்த மாதிரி உள்ள வாடா அப்படிம்பாங்க.
ம்.
வரல போகிறோம்க்கா, உன்னை நம்பி நான் கெட்டது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகும் பொழுது ஒரு பழைய பாடல் ஒன்று வரும். அறிந்தறிந்தும் யானை பாகனையே கொல்லும், எரிந்த வேல் மெய் இருக்க வால் குழைக்கும் நாய் அப்படின்னு ஒரு பாட்டு.
சரி.
இவன் தான் தன்னை பார்த்து கொள்கிறான் என்று தெரிந்தும் யானை தன்னுடைய பாகனையே கொல்லும் ஒரு நாள்.
ம்.
வேல் எடுத்து மெய் இருக்க, மெய்னா உடம்பு, உடம்புல இருக்க மாதிரி எரிஞ்சு அது அந்த வேல் போய் தரையில் பொத்துருச்சுன்னா கூட நான் தான் அந்த நாய் மேலே வேல் எடுத்து எரிஞ்சேன், நான் வளர்க்கின்ற நாயை நான் கிட்டக்க போய் அடுத்தது அப்படின்னா அந்த வலி வேதனை உயிர் போல வேதனையிலையும் அது வாலாட்டும்.
உடம்பு.
அதே மாதிரி வந்து பெரியவர்கள் வந்து தனக்கு ஏற்படும் ஒரு சிறு இழப்பை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். வாங்கும் கவளமுத்து ஒரு சிறிது வாய்தப்பின் தூங்கும் களிரோ துயருரா அங்கது கொண்டு ஒரு கோடி இரும்பு உய்யுமால் ஆறும் கிளையோடு ஐன்றுன்னு ஒரு பாட்டு. யானைக்கு சோற்றை உருட்டி போடும் பொழுது அது ஒரு துளி கீழே விழுந்ததுன்னா கவலைப்படாதான், அதை எடுத்துகிட்டு போய் ஒரு கோடி எறும்பு அதனுடைய சுற்றத்தாரோடு பொழைச்சிக்கும் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் நம்ம படித்தது மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிறது தானே நமக்கு வந்து.